உங்ககிட்ட டாக்டர் பேசுறேன்னு சொன்னாரே, பேசலையா?
பேசிட்டாருப்பா. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, நான் இருக்கிறேன் இல்லை. ஆப்ரேஷன்ல எல்லாம் சரி பண்ணலான்னு சொல்கிறாரு. நல்ல நல்ல ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்காங்களாம். அதை தவிர அமெரிக்காலேருந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வேறு வர்றாராம். அவரோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அவரோட கைடன்ஸோடு சரி பண்ணலான்னு சொல்கிறார்.
முதல்ல பாரதி அம்மாவுக்கு வைத்தியம் பார்த்த, இப்போ இவன் அம்மாவுக்கு வைத்தியம் பாரு. மொத்தத்தில் ஹாஸ்பிட்டலாக மாற்றிடு இந்த வீடை. ஆமாம் மதன், அண்ணன் சொல்கிறது கரெக்ட் தான். நீங்கள் தானே நம்பிக்கையோடு இருக்கணும்.
மதன், நீங்க இப்படி சோகமா இருந்தா அம்மா பயந்துடுவாங்க. ஆபரேஷன் பண்ணா நல்லதுன்னு அவங்களும் ஃபீல் பண்ணணும். அவங்களுக்கும் நம்பிக்கை வரணும். அதுக்கு நீங்க முதல்ல நம்பிக்கையோட இருக்கணும்.
மதன் பாருங்க, கவலைப்படாதீங்க. மெடிக்கல் சயின்ஸ்லாம் இப்போ எங்கேயோ இருக்கு.
ஆமாம் மாப்பிள்ள.
இல்ல, சின்ன சின்னதா அவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்ச போதே சொல்லியிருந்தாங்கன்னா அப்பவே கவனிச்சிருக்கலாம். எங்க என்கிட்ட சொன்னா நான் பயப்படுவணும்னு என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்காங்க. இப்ப இந்த தடவை Chennai க்கு வரும்போது கூட என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் எங்க மாமா கூட்டு வந்திருக்காங்க. பட் மாமா என்கிட்ட மறைக்கல, எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இப்ப கூட பாருங்க, அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வரல. எனக்கு அங்க ஊர்ல 4-5 பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்களாம். உடனே வா, 4 பொண்ணுங்களை யாராவது ஒருத்தையும் செலக்ட் பண்ண கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க.
கதையில் நானே எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ஒன்று வருதே.
என்ன சொல்றதுன்னே தெரியல.
மதன், நம்ம இப்போ உடனே போய் அம்மா கிட்ட நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லிடலாம். அவங்க காலில் போய் விழுந்துடலாம். பாவம், அவங்களுக்கு பையனுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற வருத்தம் கொஞ்சம் குறையும்ல. கண்டிப்பா அவங்க என்னை ஏத்துப்பாங்க மதன். நம்ம அவங்க கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுடலாம். அதுவும் அவங்க என்ன இந்த வயிறோட பார்த்தா நம்மளை ஏத்துப்பாங்கல்ல. இதுக்கு மேல நம்ம எதுவுமே சொல்லாம மறைக்க வேண்டாம். ஆ, நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடலாம் மதன். அப்பதான் எந்த பிரச்சனையும் வராது.
இல்ல தேவி, அது
எல்லாத்தையுமேண்ணா போய் எனக்கும் மதனுக்கும் உண்மையிலேயே காதல் கத்திரிக்கான்னு எதுவும் கிடையாது. எங்க அப்பா சொத்தை என் பேர்ல எழுதி வைக்கணும்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும்னு அடம் பிடிச்சாரு. அதனால மதன் கிட்ட எனக்கு போலியா ஹஸ்பண்ட் மாதிரி நடி அப்படின்னு சொல்லி ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு கூலியா அவருக்கு 2 கோடி ரூபாய் பணமும் தரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லு. அவங்களுக்கு அப்படியே நம்ம குடும்பத்து மேலேயும் உன் மேலேயும் பயங்கர மரியாதை வந்து எல்லாத்தையும் மன்னிச்சிருவாங்க. நான்சென்ஸ்.
ஏன் சித்தப்பா ஏன் இப்படி பேசுறீங்க? சொன்னா என்ன தப்பு இருக்கு? மேல மேல பொய் சொல்றதை விட உண்மை சொல்றது பெட்டர்.
ஏண்டா நட்ராஜ், எப்போ என்ன பேசுறதுன்னு தெரியாது. பாவம் ஏற்கனவே அப்செட் ஆயிருக்கிறா.
சாரிண்ணே, அவங்க அம்மா ஏற்கனவே கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்காங்க. இப்ப போய் இது எல்லாத்தையும் சொல்லணுமா? நம்ம தேவிமாக்கு எல்லாத்துலயுமே அவசரம் ஜாஸ்தி. அதனால தான் அப்படி கோவத்தில் பேசிட்டேன். I'm sorry தேவிமா.
அட என்னங்க நீங்க, வர வர உங்க பேச்சே சரியில்லை. தேவிமா, கொஞ்சம் பொறுமையாயிருடா, நேரம் வரும்போது சொல்லிக்கலாம். முதல்ல உங்க உடம்பு சரியாகட்டும்.
I'm sorry Madan. அது நம்மளுக்கு கல்யாணம் ஆன விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிடணும். இப்படி ஒரு நிலைமையில அவங்க கிட்ட எதையும் மறைக்க கூடாதுங்கிற அவசரத்துல தான் உங்களை ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அப்படியெல்லாம் ஃபோன் பண்ணி பேசிட்டேன். I'm very sorry Madan.
இல்ல, it's okay. இங்க பாரு, நீ வந்து கண் கலங்காத, கண்ணை தொடச்சுக்க. இதுல நம்ம தப்பு எதுவுமே இல்லையே. நம்ம என்ன வேணும்னு அம்மாவுக்கு சொல்லாம இருந்தோம். அப்ப சமயம் சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப கூட அம்மா நார்மலா இருந்தாங்கன்னா துணிச்சலா ஒன்னு அவங்க கிட்ட கூட்டு போய் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருவேன்.
ஆனா கிரிட்டிக்கலா இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம கல்யாண விஷயத்த அவங்க கிட்ட சொல்லி அவங்க கோச்சுக்கிட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் வேண்டான்னு ஊருக்கு போயிட்டாங்கன்னா ஐயோ, அவங்கள சமாதானப்படுத்தவே முடியாது. அதான் பார்க்குறேன். பார்க்கலாம், முதல்ல அம்மாவுடைய ட்ரீட்மெண்ட் முடியட்டும். அம்மா நல்லபடியாக குணமாகட்டும். குணமான உடனே உன்னை கூட்டு போய் அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிடறேன். அப்போ நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்க காலில் விழுந்தா நிச்சயம் அவங்க நம்மளை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க.
பரவாயில்ல மதன், நான் அம்மாக்கு ஆப்ரேஷன் ஆற வரைக்கும் தானே, அதுக்கு மேல டைம் ஆனா கூட நான் வெயிட் பண்றேன். ரெண்டு பேரா இல்லைன்னா என்ன, இந்த 3 பேரா போய் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன் மதன், அவசரப்பட மாட்டேன்.
தேவி, அழக்கூடாதும்மா, இப்படி தைரியமா இருக்கணும். கவலைப்படாத, ஒன்றும் ஆகாது. God is great. இதை பாரு, இங்கே இல்லைன்னாலும் if necessary நான் அமெரிக்காவுக்கே கூட்டிகிட்டு போய் ட்ரீட் பண்ணுறேன். Don't worry, பணத்தை பற்றி கவலையே படாதீங்க. நான் இருக்கிறேன் இல்லை, I will take care of everything. தைரியமா இருமா, நம்பிக்கை வீண் போகாது. நீ நம்பிக்கையோடு இருந்தால் தான் மாப்பிள்ளையும் நம்பிக்கையோடு இருப்பார்.
விட்டா அனாதைங்களுக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டலே கட்டுவான் போல் இருக்க. தெய்வம், நீ மாப்பிள்ளையை கூட்டு போ. அதான் பணப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அண்ணன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார்ல. நீங்கள் எதுக்காக வீணா கவலைப்படுறீங்க? மாப்பிள்ளை நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க மாப்பிள்ளை. தெய்வமா சொல்கிறேன்ல, மாப்பிள்ளையை கூட்டு போ.
மதன்,
இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்களுக்கு தேவி மதன் கல்யாண விஷயத்த பத்தி தெரியாம இருக்கிறது தான் நல்லது. மதன், நீங்க கூட அவசரப்பட்டு சொல்லிட வேண்டாம்.
யார் கொடுத்த சாபம்னு தெரியல, நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய வாரிசை தொலைச்சிட்டு நிற்கிறா பாரதி. இப்போ தேவிக்கு வேற பாவம் இந்த மாதிரி ஒரு நிலைமை.
சித்தப்ஸ், இப்போ எதுக்கு தேவையில்லாத விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க?
என்னடா பண்ண சொல்ற? விதி நம்மளை துரத்து துரத்துன்னு துரத்துதே. இப்போ நான் தேவி பற்றி சொன்ன விஷயம் என்னன்னா, பாவம் தேவி மதனுடைய குழந்தை தான் தன் வயிற்றுல சுமக்கிறா. ஆனா மதனுக்கு தான் தான் ஒய்ஃப்னு சொல்லிக்கூடிய நிலைமையிலையா இருக்கிறா. பாவம் வாயும் வயிறுமா இருக்கிற அந்த புள்ள அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும், புரியுதா? என்ன சொல்லி என்ன பண்றது? ஏதோ நம்ம பரம்பரையில யாரோ முன்னோர்கள் செஞ்ச பாவம் தான் இந்த குடும்பத்தை இப்படி கஷ்டப்படுத்துதுன்னு.
கரெக்டா சொன்னீங்க மாமா. நம்ம ஜோசியரை வர வச்சு பாத்துடலாம் மாமா.
பார்க்கலாம் பார்க்கலாம், சாவகாசமாக பார்க்கலாம்.
ம்,
முதல்ல மாப்பிள்ளை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். ரொம்ப டயர்டாக ஒரீடாக இருக்காரு. சாப்பிட தான் கொடுமா.
சரி.
போங்க மாப்பிள்ளை.
மதன், சாப்பாடு எடுத்துட்டு வரேன், நீங்க ரூமுக்கு போங்க.
மாப்பிள்ளை, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும்.
சார்.
முதல்ல சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க.
சரி சார்.
மாமா, டாக்டர் கிட்ட பேசுனீங்களா? என்ன சொன்னாரு?
சொன்னார்மா. இல்லை, ஆப்ரேஷன் பண்ணால் எல்லாம் சரியாயிடுன்னு சொல்கிறார்.
இல்லையே மாமா, உங்க முகமே சரியா இல்லையே.
Honestly Bharathi, I am worried. ஏன்னா டாக்டர்ஸால் எனக்கு எந்த ஹோப்பும் கொடுக்க முடியல. அவங்க டோனில் ஒரு கான்ஃபிடென்ஸே இல்லை. I think they feel it is critical and her life is in danger. It's such a bad case. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு சர்ஜரி ஒன்று தான் remedy. But at the same time they are worried இது எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு. என்ன பண்ணுறது? Anyway, God is great. ஆண்டவனை தான் நம்பணும். மதனோட நல்ல குணத்துக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் நம்புவோம். Okay Bharathi, go and relax.
ம்.
என்ன இருந்தாலும் இந்த கிராமத்து கை பக்குவமே பக்குவம் தான்டா. செம்ம டேஸ்ட் மச்சான். டேய் மச்சான், உங்ககிட்ட தான்டா பேசிட்டு இருக்கேன். டேய், உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்னு.
என்ன என்ன சொன்ன?
நான் சொன்னது இருக்கட்டும், நீ என்ன அப்படி யோசிச்சுட்டு இருக்க?
தேவியை பத்தி தாண்டா. இங்க பாரு ராம், அம்மாவுடைய ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் தேவியுடைய விஷயம் அம்மாக்கு தெரிஞ்சிடக்கூடாது. நீ மறந்து வாயை திறந்துறாத.
நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குடா. நீ எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல.
அதெல்லாம் இருக்கட்டும், மாமாவுக்கும் இது தெரியக்கூடாது.
மாமாவுக்கு தெரியக்கூடாதா? என்ன தெரியக்கூடாது?
அது இல்லம்மா, அது மாமா எங்க போனாருன்னு தெரியலையே. நீ பாத்தியாடா, நீ பார்த்தேன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன்.
உங்க மாமனுக்கு ராத்திரி சாப்பிட்டதும் ஒரு நட நடக்கணும். கிராமத்துல நம்ம வீட்ல இருந்து கோவில் வரைக்கும் ஒரு நட நடப்பான். அதான் போயிருப்பான். இந்த காப்பியை குடிங்க.
அம்மா, சாப்பிட்டதே கழுத்து வரைக்கும் இருக்கு, காஃபிலாம் வேண்டாம்மா.
இது செரிக்கிறதுக்கு தான் சுக்கு காப்பி குடி, உடனே செரிமானமாகும்.
அம்மா, நீங்க வந்ததுல இருந்து எத்தனை தடவை உங்ககிட்ட நான் சொன்னேன், இந்த வேலையெல்லாம் நீங்க இழுத்து போட்டு செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு.
அப்பா,
ஏதாவது வேணும்னா ஹோட்டல்ல இருந்து வாங்கிக்கலாமா? நீங்க எந்த வேலையும் செய்யாம நல்லா ரெஸ்ட் எடுங்கம்மா.
மா, ஆமாம்மா, ஆப்ரேஷன் வரைக்குமாவது கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணுமா.
யாரு அக்கா ரெஸ்ட் எடுக்கிறதா? நடக்கிறதா சொல்லுங்க மாப்பிள்ளைகளா. அந்த கடவுளே வந்தாலும் சரி, அது மட்டும் நடக்காது.
ஏன்பா கதிரு, உனக்கு பொண்ணு பார்க்க ஞாயிற்றுக்கிழமை வர்றதா சொல்லிட்டு வந்திருக்கேன். போயிட்டு வந்து ஆபரேஷன் பண்ணிக்கலாம், என்ன சொல்ற?
மா மா மா, இங்க பாருங்க, இதுலலாம் தயவு செஞ்சு விளையாடாதீங்க. அந்த டாக்டர் வந்து அமெரிக்கால இருந்து வராரு. இந்த தடவை அப்பாயின்மெண்ட்டை மிஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் திரும்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து முதல்ல பாருங்க, நீங்க இத்தனை நாள் நீங்க பொறுத்திருந்தீங்கல்ல, இன்னொரு 30 நாள், ஒரே மாசம் இந்த ட்ரீட்மெண்ட் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை பத்திலாம் பேசிப்போம்.
எல்லா டாக்டரும் ஒண்ணுதாய்யா. சரி, டாக்டரை பார்த்துட்டு ஊருக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு கல்யாண நாளை குறிச்சிட்டு வந்து ஆபரேஷன் பண்ணிக்கலாம், சரியா?
இவ ஒருத்தி மாமியாரை பார்க்கறதுக்கு அவசரம்.
என்ன ஆச்சு இந்த மனுஷனுக்கு?
எதுக்குடா சிரிக்கிற?
ஆ,
எதுக்கு சிரிக்கிறேன்னு?
சிரிச்சனா? அது அதான் இது அவ்வளவு நல்ல பொண்ணா பார்க்க போறீங்க அப்படின்னு நினைச்சு சிரிச்சேன்.
கதிரு, பொண்ணு அழகா மட்டும் இருந்தா பத்தாது, நல்லது கெட்டது தெரிஞ்சவளா இருக்கணும். உனக்கு ஏத்த பொண்ணுங்களை தான் பார்த்திருக்கேன். எல்லாம் படிச்சவங்க தான்.
படிச்சவங்களா? எத்தனை பொண்ணுமா பார்த்துருக்கீங்க?
மகேஸ்வரி, வடிவு, செல்வி, அப்புறம் தேவி.
என்னது தேவியா?
ஆ, ஏன் ராமு, தேவி நல்ல பேர் தானே?
நல்ல பேர் தான்மா, நல்ல பேர் தான், ரொம்ப நல்ல பேர் தான். ஒன்றும் இல்லை, எனக்கு என் தங்கச்சி ஞாபகம் வந்துருச்சு.
ஏராமு, உனக்கு தங்கச்சி இருக்கா? அதுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆன மாதிரி தான் மாமா.
அதென்ன ஆன மாதிரின்னு சொல்ற? புரியலையே.
அம்மா எனக்கு தூக்கம் வருது. மச்சான் உனக்கு தான் எல்லாமே தெரியும்ல, நீயே சொல்லிடு.
டேய்
என்னாச்சுடா கதிரு, ராமு தங்கச்சிக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா?
இல்லம்மா, அது வந்து
கதிரு, கதிரு, டேய், என்னடா?
இல்லம்மா, அது என்னன்னா, ராமுடைய தங்கச்சி வந்து ஒரு பையனை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டா.
வீட்டுக்கு தெரியாமையா?
அது வந்து வீட்டுக்கு தெரியாம தான். ஆனா பையன் நல்ல பையன். அது மட்டும் இல்லம்மா, தேவியும் தங்கமான பொண்ணு.
என்னடா வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்ற, நல்லவங்கன்னு சொல்ற, பெத்தவங்க மனசு எப்படி இருக்கும்? இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பெத்தவங்க மேல மரியாதையும் இல்ல, பாசமும் இல்ல.